எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழென்று சங்கே முழங்கு. அன்பர் பணி செய்ய, அன்பர் பணி செய்ய என்னை ஆளாக்கி விட்டுவிட்டால் இன்ப நிலை தானே வந்தெய்தும் பராபரமே. நீதி ஒளி செங்கோலாய் தாங்கு தமிழ் நீடுவாழ்க. நீதி ஒளி செங்கோலாய் திருக்குறளை தாங்கு தமிழ் நீடுவாழ்க. உலகத் திருக்குறள் சமுதாய மையத்தினுடைய ஒப்பற்ற நமது நூலான திருக்குறளை மாநில நூலாக, ஒன்றிய நூலாக அறிவிக்க வலியுறுத்தி தொடர்ந்து நடந்து வருகிற இந்த ஆய்வரங்கத் தொடர் எண் 1159 கலந்து கொண்டுள்ள பேரறிவாளர் பெருமைக்குரிய திருமிகு குமரிச்செழியன் ஐயா அவர்களையும், இதை மிகச்சிறப்பாக நிறுவி நடத்தி செல்கிற திருமிகு மகா சக்கரவர்த்தி ஐயா அவர்களையும், அழகான கருத்துக்களை தொடர்ந்து நல்குகிற நல்லாமூர் பெரியனன் ஐயா அவர்களையும், அருமையான முன்னிலை உரை தொடர்ந்து தருகிற முதல்வர் திருமிகு பாக்கியலட்சுமி வேலம்மாள் அவர்களையும், திருமிகு விஜயலட்சுமி அம்மையார் அவர்களையும், சிறப்பான உரை தருகிறவங்க, மிகச்சிறந்த பின்னூட்ட கருத்துக்கள் கொடுத்து செழுமைப்படுத்துகிற, உரையை செழுமைப்படுத்துகிற திருமிகு அன்பழகன் ஐயா, திருமிகு ஜேம்ஸ் ஐயா, திருமிகு ஜான் அவர்கள், அருட்தந்தை அவர்கள், திருமிகு மூர்த்தி ஐயா மற்றும் அனைத்து சான்றோர்களையும் வணங்கி மகிழ்கிறேன். இந்த சபையை நான் ரொம்ப மதிக்கிறேன். பேரறிவாளர்கள், சான்றோர்கள் உள்ள சபை. இதை மீண்டும் மீண்டும் வணங்குவதிலே எனக்கு பெருமகிழ்ச்சி. இன்றைக்கு யான் என்கிற இந்த சொல் திருமிகு மாதனையா இதை ரொம்ப சிறப்பாக ஒருங்கிணைத்து செல்கிறவர்கள், அவர்கள் அளித்த இந்த சொல். இதை முதல் முறை ஒன்று பேசியிருக்கேன், இப்போ இது ரெண்டாவது முறை. இதில் மொத்தம் யான் அப்படின்னு நேரடியாக வருகிற குறட்பாக்கள், சக்கரவர்த்தி ஏதாவது சொல்லணுமா? மொத்தம் 9 குறட்பாக்கள் இருக்கு. நான் பார்த்தேன். அந்த 9 குறட்பாக்களில் 4 குறட்பாக்களை முன்னாடியே உங்களோட பகிர்ந்துக்கிட்டேன். 2, ஒன்று நடுவு நிலைமையில் கெடுவல் யான் என்பது அறிக, தன் நெஞ்சம் நடுவுரி அல்ல செய்யின் கெடுவல் யான். அடுத்தது யான் எனது துறவுல 356வது குறள். யான் எனது எனும் செருக்கறுப்பான் வானோர்க்கு உயர்ந்த உலகம் புகும். இந்த செருக்கு, இந்த அகந்தை நான் செஞ்சிட்டேன் அப்படிங்கிறது, என்னுடைய பொருள் அப்படிங்கிறது, அந்த பற்று, அதை அறுத்தால் வானோர்க்கும் உயர்ந்த உலகம் புகுங்கிறாரு. அது வானை விட வான் வள்ளுவந்தன் உலகனிக்கே தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடுன்னு சொல்றது மாதிரி அந்த வான்புகழ் அவ்வளவு புகழுக்கும் மேலான புகழ் கிடைக்கும் என்று எழுதுகிறார்கள். அப்புறம் மற்ற 7 பாக்களும் குறட்பாக்களும் காமத்துப்பாலில் வருது. மிகச்சிறந்த உளவியல் கருத்துக்களை சொல்லுகிற பாடல்கள். யானோக்கும் காலை நிலநோக்கும் நோக்கக்கால் தான் நோக்கி மெல்ல நகும்னாரு. அடுத்தது அம்மா அவர்கள், வேலம்மாள் அவர்கள் மிகச்சிறப்பாக குறிப்பிட்ட குறள் 1098வது குறள். அது அவள் துவழ்கிறாள். யான் நோக்க ஏன் அந்த ஒரு அழகு இருக்கு அதில். ஏர் என்கிற சொல்லையும் இங்கே பயன்படுத்துகிறாரு. அந்த என்னுடைய நோக்கம், அந்த இறைஞ்சுகிற நோக்கத்தை பார்க்க பையனகும் சிறக்கணித்தாள் போகல நகும், இப்படியெல்லாம் வருது. இப்போ இன்று அந்த ஐந்தாவது குறட்பாவாக உள்ளுவன் மண் யான் மறப்பின் ஆனால் மறப்பறியேன் ஒள் அமர் கண்ணாள் குணம் அப்படிங்கிற 1125வது குறட்பா காதற் சிறப்புரைத்தல். உள்ளுவன் மண் யான் மறப்பின், மறக்க முடியலையே, மறப்பு அறியேன் ஒள்ளமர் கண்ணாள் குணம். அவளுடைய குணங்களை நான் நினைக்க நினைக்க அந்த மறக்கவே இல்லை, அவனால் மறக்கவே முடியலை. அந்த மறந்தா தானே நினைக்கிறதுங்கிறது உள்ளுவன். இந்த காதல்ங்கிறதே உள்ளக்கழித்தலும் காண மகிழ்தலும், பார்க்கிற போது நினைக்கிற போது அந்த மகிழ்ச்சி, காண்கிற போது அந்த களிப்பு, இது ரெண்டும் தானே திருப்பி திருப்பி சொல்கிறாரு 1281.
அந்த நினைத்தல் அசைபோடுதல் அதுதான் காதல்ங்கிறது மாதிரி தான் கடைசியில் வருது. எவ்வளவு நேரம் செயலில் இருந்துட முடியும்? யாமிரப்ப உள்ளுக மன்னோ நேரிடை நீடுக மன்னோ ஈரா. நான் பண்ணி பண்ணி நினைத்து நினைத்து அவளை பாராட்ட பாராட்ட அவளுடைய ஊடல் தணிவதற்கு, ஊடல் இருக்கட்டும், ஆனால் இரவு பொருள் மட்டும் போய் அந்த நேரம் கூடுதல் அப்படிங்கிறது மாதிரி மிக அழகான அந்த நேரம். அப்போ இந்த முதல்ல எதை நினைக்கிறாங்க? உடல் அழகைத்தான் முதல்ல பார்க்குறாரு. அடுத்தது அது உள்ள அழகுக்கு போகுது. அதை முதல்ல அது பனிமொழியாக மாறணும். பாலொடுதேன் கலந்தற்றே எப்போ அது பனிமொழி, அந்த குணங்கள் முறுவல் முத்தம் அப்படின்னாரு. அந்த சிரிப்பு, அந்த புன்சிரிப்பு, இதெல்லாம் அகலலை இவளை. பரிமேலழகர் குணம்ங்கிறதுக்கு நச்சம் நாணம் மடம் அச்சம் பயிர்ப்பு அப்படின்னு நாற்குணங்களை சொல்றாரு. இன்று குணங்கள் 100,000 குணங்கள். இந்த 4 குணம் சொன்னால் அதை ஒட்டி அந்த குணங்களை, அது அந்த குணங்களாக தான் நம்மளை ஒருத்தனை ஒருத்தன் ஒருத்தரை ஒருத்தர் கவருது. பண்மாயக்கிழவன் பணிமொழியன்றோ என் பெண்மையுடைக்கும் படையினா. அப்போ ஆணோ பெண்ணோ அந்த மொழி அதெல்லாம் ரொம்ப சிறப்பு. அந்த மொழியைத்தான் திரும்ப திரும்ப நம்ம நினைக்கிறோம். அந்த குணங்களை நினைக்க நினைக்க எனக்கு புறநானூற்று அந்த குறுந்தொகை பாடல் 2 பாடல்களை இதை படிக்கிற போது நினைவுக்கு வந்தது. அது இந்த சான்றோர் சபையில் பகிர்ந்துக்கிறேன். அதாவது காமம் காமத்துப்பால் பெருமிழைக்கந்தனார் அவர் சொல்றாரு, காமம் காமம் என்ப காமம் அணங்கும் பிணியும் அன்றே நினைப்பின். என்ன, அது ஒரு வருத்துகிற ஒன்று இல்லை, அணங்குகள்னு சொல்லுவாங்க. அப்போ அது வருத்துகிற ஒன்றும் இல்லை, நோயும் இல்லையா. காமம் காமம் என்ப காமம் அணங்கும் பிணியும் அன்றே நினைப்பின். அது என்னதான் அப்ப முதை சுவல் கலித்த முற்றாயிளம்புல், ஒரு உயர்ந்த இடம், அதாவது உயர்ந்த பீட ஒரு உயர்ந்த மணல் ஒரு பங்கு மணற்பாங்கான ஒரு இடம் கலித்தனுங்கிற அதில் செழித்திருக்கிறது முற்றாத புல். அது அதை என்ன பண்ணுது? முது ஆ வந்தாங்கு. அந்த முது ஆ என்ன பண்ணுது? தைவரல் ஆ வந்தாங்கு அசை போடுதல், அதுதான் முதுஆ. அதை தடவி பார்க்கதான். எதை? முற்றாத புல்லு, அதை நாவால் பசு தடவி பார்க்கிறது. ஏன்னா அது முதுஆ, அதுக்கு பல்லு இல்லை. அப்போ அந்த அதுதான் தைவரல் அப்படிங்கிற அந்த நினைத்து பார்த்தல், அசை போடுதல், அதுதான் காமம்னு சொல்கிறார். இதுக்கு முதுகாயாச்சு, அது இளம் புல், அதை கூட கடிக்க முடியாத ஒரு நிலைமை. அப்போ என்ன பண்ணுது அந்த உள்ளக்கடித்தல், அதுதான் இங்கே சொல்கிறார். இதே இன்னொரு பாடலில் தைவருதல், தடவி பார்த்தல், முது ஆ தைவருதல் அப்படின்னா தடவி பார்த்தல், நினைச்சு விருந்தே காமம் பெருந்தோழையே அப்படிங்கிற அந்த பாடல். அடுத்த பாடல் காமம் காமம் என்ப அது என்ன அணங்கும் பிணியும் என்றே நுணங்கி தடுத்தலும் தணிதலும் என்றே. அது யானை குழகு அப்படிங்கிற ஒரு தழையை திங்கிறத போது அதற்கு மதம் மாதிரி ஒரு உணர்வு வருகிறது. அதுபோல இங்கே காணுனர் பெறினே பாணியம் உடைத்து காணுனர் பெறினே உரியவர்களை காண்கிற போது இந்த காமம் வருதுங்கிறாங்க. அப்ப உள்ளக்கழித்தலும் காண மகிழ்தலும் காணுனர் பெறினே, அது பல விதிவசம்னு சொல்கிறாங்க. அல்லது ஒரு அன்று திணைப்புனத்தில் கண்டாங்க, கடற்கரையில் கண்டாங்க, சோலைகளில் கண்டாங்க, இன்று மேட்ரிமோனியலில் பார்க்குறாங்க, எங்கெங்கேயோ பார்க்குறாங்க. காணுநற்பெரினே உரியவர்களை காணுகிற போது ஏற்படுகிற உணர்வு அப்படி தான் சொல்கிறார். அப்போ இந்த இரண்டு திருமழைக்கந்தருடைய பாட்டில் அந்த காமத்தை பற்றி அது சொல்லுது. அது உள்ளுவன்மன் யான் மறப்பின், மறக்க முடியாத குணங்கள். அப்போ எப்பவுமே அவன் மறக்கலை அப்படிங்கிறது அது மிகச்சிறப்பான இது. நினைத்து நினைத்து பார்க்கணும். சரி, இதையே வெற்றி அப்படின்னு இன்றைக்கு வெற்றியை பற்றி நம்ம பேசுகிறோம். அப்போது அந்த வெற்றி மேல் உள்ள, அதன் மேல் நமக்கு உள்ள அந்த குணங்கள், அது என்னெல்லாம் நமக்கு தரும் அப்படிங்கிறத நினைச்சா அதை தூக்க வராது. அப்துல் கலாமுடைய வார்த்தைகளை சொல்லுகிறோம். அவர் அந்த கணாக்கான்கிறது, அதாவது தூங்க விடாமல் செய்வதே கணா அப்படிங்கிறார். தூக்கத்தில் வருவதல்ல கணா, எல்லாரும் சொல்கிறோம்.
இப்போ இவர் தான் அதனால் அதை மறக்க முடியல. வெற்றி வெற்றி தருகிற அந்த குணங்கள் அதையெல்லாம் மறந்தா தானே அப்போ தூங்கலாம், அந்த கனா இதெல்லாம் பண்ணலாம். அந்த கனா தூங்க விடாது. அந்த குணம், வெற்றியினுடைய குணம், வெற்றியை அடைந்தால் அடைகிறது, நம்மளை தூங்க விடாது. அதுபோல் இது கொஞ்சம் நம்ம விரித்து பார்க்கலாம். இன்பத்து காமத்துப்பாலை இன்றைய உலகியலோடு விரித்து பார்க்கலாம் என்பதற்காக இதை சொன்னேன். அடுத்தது 1161. அது மறைப்பேன்மன் யான் இகுதோ நோயை இறைப்பவர்க்கு ஊற்று நீர் போல மிகும்னார். மறைப்பேன் மண் யான், அதை மறைக்க பார்க்கிறேன், ஆனால் அது என்ன பண்ணுது? ஊற்று நீர் போல மிகும்னார். அந்த ஊற்று நீர் போல மிகும் சாதாரண வார்த்தைகள் இல்லை. இப்போ தொட்டனை தூறும் மணற்கேணின்னு அங்கே சொன்னது மாதிரி ஊறுகிறது. இது அதை மிகுந்து ஊற்று நீர் போல மிகுந்து வர்ற போது எல்லாருக்கும் தெரியத்தானே செய்யும், அது வெளிப்பட்டுத்தானே ஆகும். அப்போது இது அந்த காமத்தினுடைய இயல்பை மிக அருமையாக சொல்லுது. அதாவது வேமன்னான ஒரு புலவர் தெலுங்கில் அவர் சொல்கிறாரு, இந்த காமத்தை நம்ம வள்ளுவமே சொல்லுது, நெருப்பை கொண்டு அடக்குவோம்னு நினச்சா அது பற்றிக்கிட்டு எரியும். பெட்ரோலை ஊற்றுனா அது எப்படி நீரை நீர் தான் ஊற்றணும். ஆனால் இங்கே காமத்தினுடைய இயல்பு நினைக்க நினைக்க அது கூடத்தான் செய்யுது, வெளிப்படத்தான் செய்யுதுங்கிறாங்க. அதனால் ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறது கூடுது. இதில் கூடுது. இது ஊற்று நீர் போல மிகும். நாங்கள் இப்போது இந்த பல ஓஷோ இவங்களெல்லாம் பேரறிவாளர், அவரெல்லாம் ஒரு தவறிய இடம் இது. அவர் என்ன சொல்கிறாரு, அனுபவிக்க அனுபவிக்க அடங்கிரும். லா ஆஃப் டிமினிஷிங் ரிட்டர்ன்னு ஒரு எக்கனாமிக்ஸில் ஒரு பாடம் இருக்குது. அது என்ன, தக்காளியை அப்படி நிறைய நிறைய சாப்பிட சாப்பிட அது குறைஞ்சிரும், அதனுடைய மேலே இருக்கிற பற்று குறைஞ்சிரும், அதனுடைய உட்டிலிட்டி குறைஞ்சிக்கிட்டே வருங்கிறாங்க. அதை இப்போ ஆனால் அது இங்கே காதலில் பொருந்தாது. அவர் ஓஷோ பொருத்தி பார்த்து அது அனுபவிக்க அனுபவிக்க குறையும், அதனால் அனுபவியுங்கள்னு சொன்னார். ஆனால் வள்ளுவன் உலகப்பேராசான் அது ஊற்று நீர் போல மிகும்னு தான் சொல்கிறார். அது அனுபவிக்க முடியாது. இதே இது மாஸ்லான்னு ஒன்று பார்க்குறோம். அவர் தேவைகளை பற்றி சொல்கிறார். முதல் தேவை உடை, உடல், உடை, அதாவது உணவு, உடை, இருப்பிடம், இதெல்லாம் தேவைகள். அது பேசிக் நீடு. அதோடு கொண்டு போய் அதற்கு மேலே அது பாதுகாப்பு உணர்வு, செக்யூரிட்டி நீட்ஸ் சொல்கிறோம். அதுக்கப்புறம் எஸ்டீம் நீடு சொல்கிறோம். அதற்கு மேலே ஒரு செல்ஃப் ஆக்சுவலைசேஷன் வரைக்கும் போகிறோம். அதாவது ஒருவன் உணவு கிடைக்கணும், அது நாளைக்கும் கிடைக்கணுங்கிறது செக்யூரிட்டி நீடு. தான் தலைமை பொறுப்பை தன்னை எல்லோரும் பாராட்ட வேண்டும்ங்கிறது எஸ்டீம் நீடு. இது ஹையர் ஆர்டர் நீட் அப்படின்னு இப்போ சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஆனால் இதோட அந்த பேசிக் நீடோட காமத்தை கொண்டு போய் ஓஷோ அந்த மாஸ்லா வைக்கிறார். ஆனால் அது பேசிக் நீடு மாத்திரம் இல்லை, அடிப்படை தேவை மட்டும் இல்லை, அது உயர்ந்த தேவையாகவும் இருக்கிறது. ஏன்னா செக்யூரிட்டி நீடாகவும் இருக்கு. அவளுக்கு தொற்றிக்கொள்ள தோள் தேவையாக இருக்கிறது, இவனுக்கு தாய்மடி இல்லையே அப்படின்னு அதை பார்க்குறான். அப்போ அது பாதுகாப்பு உணர்வும் தருது. அடுத்தது எஸ்டீம் நீடுனா பாராட்டணும். கண்ணின் கடைப்பார்வை காதலியர் கட்டிவிட்டால் மண்ணில் குமரக்கு மாமலையும் ஓர்கடுகாம்னு சொன்னாங்க. அவளுடைய கண் பார்வை, அவளுடைய வார்த்தை, சூரியன் கருக்குமா அப்படின்னு கேட்கிறா. நீ சூரியன், உன் தலையிலே மகுடம் ஏற வேண்டும் என்று இந்த காலத்து வைரமுத்து எழுதுகிறார். அப்போ அது அந்த அந்த தேவையாகவும் இருக்கு. அடுத்தது செல்ஃப் ஆக்சுவலைசேஷன் சொல்கிறோம். வாழ்க்கையினுடைய வெற்றிக்கு பின்னாலும் ஒரு பெண் தேவையாக இருக்கிறது, ஒரு ஆண் தேவையாக இருக்கிறான். அப்போ இது அடிப்படை தேவை மட்டும் இல்லை, அது ஊற்று நீர் போல மிகும் அப்படிங்கிறத ரொம்ப கவனம் கொள்ளணுங்கிறது தான். மறைப்பன்மன் யான் இதோ நோயை இறைப்பவர்க்கு இறைப்பவர்க்கு ஊற்று நீர் போல மிகுங்கிறாரு. அதனால் அதில் அது வளரும். அப்போ வளர்கிற போது அதை மறைக்க முடியாது அப்படிங்கிறது மாதிரி அந்த அதை, அதாவது இதை அனுபவித்து அடக்க முடியாது, அது கொழுந்து விட்டு தான் எரியும். அப்போ இதை அடக்கிறதுனா ஒரு வேல்யூஸ்னு சொல்கிறாங்க. குடும்பம், என்னுடைய குடும்பம், என்னுடைய மக்கள், எல்லோருடைய வாழ்வு, என்னுடைய பிற்கால வாழ்வு அப்படின்னா தரிகட்டு போகாமல் தன் காதலியோடு மட்டும் அவன் சிறந்திருப்பான். அடுத்தது ஒன்று சொல்லி முடிக்கலாம்னு நினைக்கிறேன். 1206 மற்றியான் என்னுடைய மொத்தம் 9 இடங்களில் 2 தான் நான் யான்கிறது டைரக்டாக நமது பெரியண்ணன் ஐயா சொன்னாங்க, மற்றியான்னு சொன்னாங்க. அந்த மற்ற இதெல்லாம் சொன்னாங்க, உலகு இயற்றியான்னு சொன்னாங்க. ஆனால் இங்கே நம்ம நேரடியாக யான்கிறது 7 பாடல் இதில் வருது. அதுக்கு பேர் என்ன? காமத்துப்பாலில் வருது. மற்றியான் என்றுடையன் மன்னு அவரோடு யான் உற்ற நாள் உள்ள உளேன். எப்படி இப்போ நான் எப்படி உயிர் வாழ்கிறேன்? அவரோடு உற்ற நாள் உள்ள, இங்கேயும் நினைத்து பார்க்கிறதான் சொல்லுது. நான் ஏன்னா அந்த 3 குறளையும் பார்த்தா முன்னாடி சொன்னது ஏன் அந்த நினைத்து பார்த்தல் அப்படிங்கிறது தான் அது. உள்ளுவன்மன் யான் அப்படிங்கிறது எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்கு. ஏன்னா ஒரே சிந்தனை, உயர்ந்த சிந்தனை. மற்றியான் என்றுடைய நீ எப்படி எதனால இருக்கேன் மன்னோ அவனோடு யான் உற்ற நாள் உள்ள உளேன். அப்ப அந்த அசைவோடுதல் அதனால் அதில் தான் அந்த வாழ்க்கை அதுவே ஓடுது. அது என்ன சொல்றாரு? அவரோடு சேர்ந்திருந்த நாட்களை நினைத்துத்தான் உயிரோடு இருக்கிறேன். அப்ப இன்றைக்கு நான் வெற்றியோடு பொருத்தி பார்க்கலாம் அப்படின்னு பார்க்கிற போது இன்னைக்கு ஜேர்னல்னு சொல்றாங்க. ஜேர்னல்னா நமது சிறந்த நாட்களை எல்லாம் குறித்து வைத்துக் கொள்ள வேண்டும்ங்கிறாங்க. நமது வெற்றிகளை எல்லாம் குறித்து வைத்துக் கொள்ள வேண்டும்ங்கிறாங்க. சேர்ந்த நாள் அவன் நினைக்கிறதுனால இருக்கங்கிறா. இங்கே வெற்றிகளை 30 முறை விழுந்தவனை முத்தமிட்டு பூமி சொன்னது, 29 முறை எழுந்தவன் நீ அல்லவா அப்படின்னு பூமி சொன்னிச்சா. அது ஈரோடு தமிழன்பனுடைய கவிதை. அது கீழே விழுந்தா முத்தமிடும்ல பூமி, அது சொன்னிச்சான் நான் எழுந்த சமயங்களை எல்லாம் எழுதி வச்சுக்கிட்டா அது உள்ளுதல் போது, அதை நான் திருப்பி பார்க்கிற போது எனக்கு மறுபடியும் ஊக்கம் வருகிறது. உற்ற நாள் உள்ளது. அப்ப அந்த உற்ற நாளை அவன் நினைச்சு நினைச்சு பார்க்கிறா. இன்றைக்கு பல அந்த உற்ற நாள், அதாவது இந்த வெற்றின்னு எடுத்துக்கிற போது அந்த வெற்றிகளையெல்லாம் ஜேர்னல் எழுத சொல்றாங்க. நமது வெற்றிகள், பிள்ளைகளுடைய வெற்றிகள், நம்முடைய வெற்றிகள், நமது துணைவியாருடைய சிறந்த செயல்களையெல்லாம் குறித்து வைத்து கொள்ள சொல்லி இன்றைக்கு சொல்கிறார்கள். இந்த இதில் ஒவ்வொருவரையும் நீர்தானே எழுந்தாய் அப்படின்னு அது அது நம்ம குறித்து வைத்துக் கொள்கிறது. இன்னைக்கு ஜேர்னல்னு சொல்கிறாங்க. மகிழ்ச்சி பொழுதுகளை இந்த ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கிறது, இதெல்லாம் அந்த மகிழ்ச்சி பொழுதுகளை உள்ள இங்கே நமது அன்று என்ன எழுதுகிறாரு? மத்தியான் என்ன, ஏன் என்னுடைய உயிர் வாழ்தலுக்கு காரணமே நான் ஒன்றிய உத்த நாள் உள்ள உருளேன். இன்னும் ரெண்டு தான், அதை சுருக்கமாக சொல்லி நான் முடிக்கிறேன்.
1212 கயலுண்கண் யானிரப்பத் துஞ்சின் கலந்தார்க்கு உயல் உண்மை சாற்றுவேன் மன். கனவு நிலை உரைத்தல். இந்த முந்தைய குறட்பா சொன்னல்ல, மற்ற ஏனென்றுள்ளன், அதாவது அந்த மறக்க முடியலையேங்கிறது தான். அந்த நல்ல குணங்கள் மறக்கலை, ஒருவரை ஒருவர் மறக்காமல் இருக்கிறது தான். உள்ளுவன் மண் யான் மறப்பின் மறப்பறியேன். இதே மாதிரி இங்கே அது நான் வேண்டிக் கொள்வதற்காக கண்கள் துஞ்சினால் எனக்கு கனவுல கணவர் வருவார், காதலன் வருவான், அவனுக்கு கலந்தவர்க்கு உயல் உண்மை சாற்றுவேன் மண்ணுங்கிறான். அந்த கனவுக்கு, நமக்கு கனவுக்கு நான் முதல்லையே பேசினேன், கண்களும் துஞ்சா சாற்றலும் கூடலை அப்படிங்கிறது தான் இந்த கயலுண்கண் களைந்த நலத்திற்கு இறங்குதுங்கள், நான் இன்னும் உயிரோடு இருப்பதை சொல்லுவேன் அப்படிங்கிறார். அப்போ ஒன்பதாவது குறட்பாக்காக 1225 காலைக்குச் செய்த நன்றன்கொல் எவன்கொல் யான் மாலைக்குச் செய்த பகை. இது பொழுது கண்டு இரங்கல். இதற்கு பக்கம் பக்கமாக விரிவுரை எழுதலாம். கூடிய போது இன்பம் செய்த மாலை அகதொழிந்து இஞ்ஞான்று துன்பம் செய்கிறது. அந்த மாலை பொழுது காலை அரும்பி பகலெல்லாம் போதாகி மாலை மலரும் இந்நோய். அந்த மாலையை கடந்தா கங்குல் வெள்ளத்தார்னு எழுதுறார். கடல் போல இருக்கிறதாம் இரவு. அப்ப அந்த மாலை வரம்பாக அதற்கு மேலே கடல் போல இருக்குங்கிறாங்க. அப்போ இந்த உள்ள மகிழ்தல், குணங்களை இழுத்து நினைத்து நினைத்து மகிழ்தல், அந்த மறப்பறியாத மகிழ்தல், இதையெல்லாம் நமது மாலையை பற்றி நிறைய சொல்கிறாங்க. கொலைக்கிழத்து எதிலார் போல இருக்கிறது மாலைங்கிறாங்க. அந்த இந்த பாடலை மாத்திரம் சொல்லி, அதாவது ஒரு நிலவு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கு. அது கம்பன் காட்டுகிறான், கலந்தவர்க்கு இனிய ஓர் கள்ளுமாய். அந்த பொழுது நமக்கு எப்படி இருக்குங்கிறது தான். பொழுது வருகிறது போகுது, அது கலந்தவர்க்கு ஓர் கள்ளுமாய்.
உலர்ந்தவர்க்கு உயிர் சுடும் விடமுமாய் பிரிந்தவர்களுக்கு சரி, உடன் புலந்தவர்க்கு உதவி செய் புதிய தூதுமாய் கலந்தவர்க்கு தேனாக பிரிந்தவர்க்கு விடமாக, இந்த புலந்தவர்களுக்கு ஊடியவர்களுக்கு தூதாக இருக்கிறது. அப்ப மனிதனை பொறுத்துத்தான் பொழுது அப்படிங்கிறது. இந்த ரெண்டு 1212 கைலுண்கண் யான் இறப்ப துஞ்சின் கலந்தார்க்கு உயிர் உண்மை சாற்றுவேன் அவையும் துஞ்சா சாற்றலும் கூட. 1220 காலைக்குச் செய்த நன்றன்கொல் எவன் கொல் யான் மாலைக்குச் செய்த பகை. மிகச்சிறப்பான ஒரு வாய்ப்பை அந்த யான்கிற சொல் வருகிற குறட்பாக்களை இந்த அறிவார்ந்த சபையில் பகிரக் கிடைத்த இந்த பெருவாய்ப்புக்கு நான் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ஈர்ப்புச் சொல்லை சிந்த மதன் ஐயாவுக்கும் இவ்வளவு நேரம் அருமையாக கேட்ட சான்றோர்கள், நான் பெரிதும் மதிக்கிற சான்றோர்கள் ஒவ்வொருவரையும் மீண்டும் மீண்டும் வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மிக்க நன்றி ஐயா, மிக்க நன்று. மிகச் சிறப்பாக யான் என்ற ஈர்ப்புச் சொல்லில் உள்ள காமத்துப்பாலிலே வரக்கூடிய
5.
அனைத்து பாடல்களையும் கிட்டத்தட்ட ஒரு 5 பாடல்களை எடுத்து நீங்கள் இன்றைக்கு விளக்கம் சொல்லி இருக்கிறீர்கள். அந்த வகையில் உங்களை போற்றி பாராட்டி எப்படியெல்லாம் தலைவியினுடைய மனநிலை தலைவனுடைய மனநிலை என்று இணைத்து அழகாக சொல்லியிருக்கிறீர்கள். அந்த வகையிலே உங்களை வாழ்த்தி பாராட்டி இது இனி பின்னூட்டத்திற்கான நேரம். ஐயா முன்னிலை உரை வழங்குறீங்களா ஐயா? சக்கரவர்த்தி ஐயா, சக்கரவர்த்தி ஐயா.